இந்த ஆண் ஆதிக்கம்ப்பா, இந்த ஆண் ஆதிக்கம் ரொம்ப வந்து மனசை ரொம்ப கஷ்டப்படுத்துது. bsp யாருடைய கட்சி? இவர் நான் போட்ட ஆள். ஆனந்த் யாருன்னே தெரியாது. மேல இடத்துல கூட ஆனந்த் யாருன்னே தெரியாது. நான் கை காட்டின ஆனந்த் நபரை தான் அவங்களுக்கு தெரியும். bsp வந்து அவர் உருவாக்கின கட்சி இது. bsp தமிழ்நாட்டில் யாருக்குமே தெரியாமல் இருந்த கட்சி இது. அவர் பதினேழு வருஷமாக கஷ்டப்பட்டு கட்சியை வளர்த்துருக்கிறாரு. இது ஈஸியாக என்னை எப்படி தூக்கிடலாம்? அவருக்கு அந்த ரைட்ஸே கிடையாது என்னை தூக்கத்துக்கு.
இப்போ அங்கீகரிக்கப்பட்ட மாநில தலைவராக அவர் இருக்கிறார். இப்போ உங்களை வந்து கட்சியிலேருந்து நீக்கப்பட்டதா இல்லை அந்த பொறுப்புலேருந்து நீக்கப்பட்டதா வந்து ஒரு தகவல் வந்திருக்கு. நீங்கள் இதை அடுத்த கட்டமாக பொலிட்டிக்கலை எப்படி எடுத்துகிட்டு போக போறீங்க? ஏன்னா நிறைய நிர்வாகிகளுடைய சப்போர்ட் வந்து உங்களுக்கு இருக்கிறதாகவும் வந்து தகவல் வருது. அதே மாதிரி armstrong அவர்களால் வந்து நியமிக்கப்பட்ட நிர்வாகிகள்லாம் வந்து உங்களுக்கு தான் சப்போர்ட்டாக இருக்கிறாங்க அப்படின்னா இது அடுத்த கட்டமாக பொலிட்டிக்கலை எப்படி எடுத்துகிட்டு போக போறீங்க?
அடுத்த லெவலில் பொலிட்டிக்கல்னால் நாங்கள் வெயிட் பண்ண சொல்லியிருக்கிறாங்க. பிஎஸ்பிலாம் அந்த மே ஆமாம் தலைமையில் வந்து கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கன்னு.
தலைமையில இருந்து.
நம்ம அடுத்த கூட்டம் நம்ம கூட்டுறோம். எல்லா நிர்வாகிங்களாம் கூப்பிட்டு கலந்து ஆலோசனை தான் நம்ம அடுத்த நடவடிக்கை எடுக்கப்படும்.